அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது கம்யூனிட்டி டேப். இந்த கம்யூனிட்டி டேபை எப்படி யூஸ் பண்ண வேண்டும் என்பதை உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கம்யூனிட்டி டேபை நாம் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டென் டேஸ் உங்களால் எந்த வீடியோவும் உங்கள் சேனலில் அப்லோட் பண்ண முடியல. அந்த சமயத்தில் உங்கள் சேனலை இந்த கம்யூனிட்டி டேப் வந்து ஆக்டிவாக வச்சுக்கும், உங்கள் சேனலை லைவாக வச்சுக்கும். இந்த கம்யூனிட்டி டேபை என்னுடைய சேனலில் நான் எப்படி யூஸ் பண்ணேன், இந்த டூல்ஸை நான் எப்படி பயன்படுத்தினேன் என்பதை ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அதை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு உங்களுடைய சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் கண்டென்ட் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஃபிஃப்த்து பிளேஸில் போஸ்ட்டுன்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பேஜ் வரும். இந்த பேஜ் வந்த உடனே நீங்கள் ரைட் சைடில் தெரியுது இந்த க்ரியேட்டுன்னு இருக்கு பாருங்கள், ப்ளஸ் மார்க், அதை கிளிக் பண்ணுங்கள். ஒரு ட்ராப் டவுன் வரும். அதில் வந்து நீங்கள் வந்து க்ரியேட் போஸ்ட்டு அந்த வேர்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு வெப் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த வெப் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அப்லோட் பண்ணலான்னா, இமேஜ் ஃபர்ஸ்ட்டு வந்து இமேஜ் அப்லோட் பண்ணலாம், இமேஜ் போல் பண்ணலாம், டெக்ஸ்ட் போல் பண்ணலாம், குவிஸ் பண்ணலாம், ஓல்டு வீடியோஸும் இந்த இடத்துல நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு நான் வந்து இப்போ ஒரு சாம்பிளுக்காக இமேஜ் அப்லோட் பண்ணி காமிக்க போகிறேன். இமேஜ் ஓப்பன் கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து இதில் வந்து அட் ஏ டைம் வந்து டென் இமேஜஸ் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரே ஒரு இமேஜ் அப்லோட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அதை நான் கிளிக் பண்ணேன். கிளிக் பண்ணோடனே கம்ப்யூட்டரில் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த இமேஜை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தோன்னே இங்கே வந்து ஆட் ஆயிடுச்சு. ஆட் ஆனோடனே நம்ம வந்து போஸ்ட்டுன்னு கொடுக்கணும். போஸ்ட்டுன்னு கொடுத்தோன்னே இங்கே அப்லோட் ஆகிடுச்சு. அப்லோட் ஆனோடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த சேனல் திரும்பவும் அந்த பேஜை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. எதனாலனா இந்த ரிலேட்டட் இமேஜுக்கு நம்ம வந்து வீடியோ லிங்க்கை வந்து ஆட் பண்ணணும். திரும்பவும் வந்து சேனலை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த போஸ்ட் காலத்தை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த போஸ்ட் இந்த இடத்துல வந்துடுச்சு. ஸோ அந்த பென்சில் மார்க்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல டெக்ஸ்ட்டுன்னு பாருங்கள். இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு video link, related video link நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஏற்கனவே நான் வந்து அந்த சே ரிலேட்டட் இமேஜுக்கு அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ லிங்க்கை நான் வந்து காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணி வேர்ட் ஃபைலில் நான் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த மூணு லைனையும் காப்பி பண்ணுறேன். ஸோ காப்பி பண்ணி அந்த போஸ்ட் ரிலேட்டட் இடத்துல வந்து நான் வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் கேரக்டர்ஸ் வரைக்கும் உங்கள் இந்த வீடியோ பர்டிகுலர் வீடியோவுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் வேர்டை வந்து க்ரியேட் பண்ணி போஸ்ட் பண்ணலாம். ஸோ முடிஞ்சவொடனே இங்கே வந்து சேவ்னு கொடுத்துட்றேன். சேவ்னு கொடுத்தோடனே நம்மளுடைய போஸ்ட்டு வீடியோ லிங்க்கு வந்து அப்லோட் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ரைட் சைடில் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா your channel வரும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போஸ்ட்னு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணுவேன்னா அந்த போஸ்ட்டு ஆட் ஆயிடுச்சு, போஸ்ட்டு லிங்க்கும் ஆட் ஆயிடுச்சு. இந்த போஸ்ட்டு லிங்க்கை நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ரிலேட்டட் வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும், ரன் ஆகும். ஸோ நம்மளுக்கு வியூஸு, வாட்சிங் ஹவர்ஸு இதன் மூலம் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிளேலிஸ்ட்டு எப்படி ஆட் பண்ணுறதுன்னு நீங்கள் பாருங்கள். அதேமாதிரி கண்டென்ட் போங்க, போஸ்ட் முடிஞ்சிச்சு. அடுத்து பிளேலிஸ்ட்டு, பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. ரைட் சைடில் இருக்கிற க்ரியேட் அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ பிளேலிஸ்ட்டுன்னு இருக்குமா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜ் வரும். இந்த பேஜுக்கு ஏற்கனவே நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த டெஸ்கிரிப்ஷனு டைட்டில் அப்படியே காப்பி பண்ணி அந்த இடத்துல நான் வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன். இந்த இடத்துல பேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ டைட்டிலும் திரும்பவும் போயிட்டு காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல நான் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். பேஜை பண்ணி பார்க்குறேன். ஸோ எல்லாமே காப்பி கரெக்டாக வந்திருக்கா என்னன்னு பார்க்குறேன். ஸோ ஒரே வீடியோவை தான் வந்து நாலு இடத்துல வந்து அதனுடைய ஷேர் பண்ண போகிறேன் நான் என்பது. ஸோ இதனால் நம்மளுக்கு வந்து ரிலேட்டிவ் வீடியோ நிறைய வியூஸ் வரும், நிறைய வாட்சிங் ஹவர்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த இடத்துல ஆட் வீடியோஸ் இருக்கு பாருங்கள், அந்த கிளிக் பண்ணுங்கள் அந்த இடத்துல. ஸோ ஆட் வீடியோஸ் கிளிக் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த இமேஜுக்கு ரிலேட்டட் வீடியோ தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். மிஸ்மேட்ச் அப்லோட் பண்ணக்கூடாது என்றைக்குமே. ஸோ செலக்ட் பண்ணிட்டேன். இங்கே டன்னுன்னு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே வீடியோ வந்து ஆட் ஆயிடுச்சு. வீடியோ ஆட் ஆகணுன்னே இங்கே க்ரியேட்டுன்னு கார்னரில் அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய பிளேலிஸ்ட் வந்து இப்போ வந்து ஆட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து போடகாஸ்ட். போடகாஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறது, திரும்பவும் கண்டென்ட் போங்க. ரைட் சைடில் தெரிகிற ப்ளஸ் மார்க் போடகாஸ்ட்னு அதை கிளிக் பண்ணுங்கள்.
போஸ்ட் பண்ணியாச்சு, பிளேலிஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. இப்போ போடகாஸ்ட்டு, நியூ போடகாஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜ் வரும். இந்த பேஜ் ஒன்று கிரியேட் ஏ நியூ போடகாஸ்ட்னு இருப்பாங்க. அந்த வேர்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ண இதே மாதிரி இந்த இடத்துல வந்து டெஸ்கிரிப்ஷனும் டைட்டில் நம்ம வந்து காப்பி பேஸ்ட்டு பண்ணிவிடுங்க. ஏற்கனவே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அதை காப்பி காப்பி அண்ட் பேஸ்ட் வந்து நான் இந்த இடத்துல இப்போ பண்ண போகிறேன். இது பண்ண உடனே பேஜை பண்ணி பாருங்கள், ஓன் டைம் கரெக்டாக வந்திருக்கா என்னன்னு. திரும்ப பேஜை பண்ணுங்கள். இங்கே தம்ப்நெயில் கேட்குறாங்க. இந்த தம்ப்நெயில் வந்து எப்பொழுதும் ஸ்கொயராக தான் அக்செப்ட் பண்ணும். வெர்டிக்கல் அப்லோட் பண்ணால் அப்லோட் ஆகாது. ஸோ ஸ்கொயர் இமேஜ் மட்டும்தான் இந்த இடத்துல அப்லோட் ஆகும். ஸோ போஸ்ட்டுக்கும் போடகாஸ்ட்டுக்கும் ஸ்கொயர் இமேஜ் ஒன்லி தான் அக்செப்டட். கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே ஸ்கொயர் இமேஜ் அப்லோட் ஆயிடுச்சு. இந்த பப்ளிக்கு டேட் பப்ளிஷ் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. வீடியோஸ் இந்த இடத்துல வந்து எந்த வீடியோ நீங்கள் ஆட் பண்ணணுமோ ரிலேட்டிவ் வீடியோவை ஆட் வீடியோஸ்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஆட் கிளிக் பண்ணோடனே நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். ரைட் சைடில் தெரிகிற டன்னு பாருங்கள், அதை நான் வந்து டன் கொடுக்குறேன். ஸோ இங்கே வீடியோ ஆட் ஆயிடுச்சு. இப்போது கிரியேட் கொடுக்க போகிறேன். ஸோ நம்மளோட போடகாஸ்ட் வந்து ஆட் ஆயிடுச்சு. இப்போ வந்து போஸ்ட் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். போஸ்ட் ஆட் பண்ணிட்டோம். அந்த இடத்துல போஸ்ட் வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு பிளேலிஸ்ட்டு ப கிளிக் பண்ணுங்கள். கண்டென்ட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. பிளேலிஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள், அங்கே பிளேலிஸ்ட்டு ஆட் ஆயிடுச்சு. So next podcast podcast click பண்ணுங்கள். போடகாஸ்ட் கிளிக் பண்ணி போடகாஸ்ட்டும் இங்கே வந்து ஆட் ஆயிடுச்சு. இதன் மூலமாக நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு வீடியோவில் இத்தனை இடத்துல நம்ம வந்து நாலு அஞ்சு இடத்துல நம்ம ஷேர் பண்ணால் வியூஸ் அதிகமாக வரும், வாட்சிங் ஹவர்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய ஓல்டு வீடியோஸ், ஸோ வியூஸ் கம்மியாக ஒரு வீடியோஸ் வந்து எப்படி ஆட் பண்ணுறதுன்னு இந்த அடுத்தது நீங்கள் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு திரும்பவும் சேனல் போங்க. ரைட் சைடில் தெரிகிற அந்த ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வெப்பேஜ் வரும். இந்த இடத்துல வீடியோன்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட் அண்ட் எக்ஸிஸ்டிங் யூடியூப் வீடியோன்னு வரும். ஸோ ரிலேட்டட் வீடியோ நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே இன்சர்ட்னு இருக்கு பாருங்கள், இன்சர்ட் கொடுக்குறேன். இங்கே ஆட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல ஆட் பண்ணால் மட்டும் போதாது, அதனுடைய வீடியோ லிங்க்கை வந்து நம்ம வந்து காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணணும். காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ண அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு வியூஸ் வந்து அதிகமாக வரும், வாட்சிங் ஹவர்ஸும் இன்க்ரீஸ் ஆகும்.
ஸோ இந்த ஒரே ஒரு வீடியோவை இந்த நாலு இடத்துல நம்ம வந்து போஸ்ட் பண்ணி ஒரே வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ண உடனே இந்த மாதிரி நம்ம ரெகுலராக பண்ணின்னு இருந்தால் நம்மளுக்கு வந்து அதிகமான வியூஸ் வரும், அதிகமான வாட்சிங் ஹவர்ஸும் வரும். அதே சமயத்தில் நம்மளுடைய சேனல் எப்பொழுதும் வந்து ஆக்டிவாகவே இருக்கும், லைவ்ல இருக்கும். ஒரு டென் டேஸ் வீடியோ போடாமல் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து ஆக்டிவாகவே நம்ம சேனல் இருக்கும். இப்போ வந்து ஓல்டு வீடியோவும் பப்ளிஷ் ஆயிடுச்சு. ஸோ ஓல்டு வீடியோ பப்ளிஷ் ஆயிடுச்சு, நம்மளுடைய போஸ்ட் பப்ளிஷ் ஆயிடுச்சு, பிளேஸ் பிளேலிஸ்ட்டும் ஆட் ஆயிடுச்சு, போட்காஸ்ட்டும் ஆட் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.